செந்தமிழே உயிரே நறுந்தேனே செயலினை மூச்சினை உனக்கு அளித்தேனே, நைந்தாயெனில் நைந்து போகும் என் வாழ்வு நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. வணக்கம் எனது அருமை அரசு போட்டித் தேர்வுக்கு தயாராகிக் கொண்டிருக்கின்ற தமிழ் உறவுகளே, இன்றும் கூட நாம் அதிமுக்கிய பொருளாதாரம் சார்ந்த 20 வினாக்கள் பார்க்க இருக்கிறோம். இன்றுடன் பொருளாதாரம் சார்ந்த அனைத்து முந்தைய ஆண்டு வினாத்தாள்கள் நிறைவு பெறுகின்றன. அடுத்து வரக்கூடிய காணொளிகள் நாம் யூனிட் 6 சார்ந்த வினாக்களை பார்க்க இருக்கிறோம். ஏனென்றால் 2025 யூனிட் 8 என்பதை எடுத்து கொண்டு வந்து யூனிட் 6 வைத்து விட்டார்கள். எனவே இனி வரக்கூடிய நாட்களில் நாம் யூனிட் 6 பார்க்க இருக்கிறோம். இன்றுடன் பொருளாதாரம் சார்ந்த முந்தைய ஆண்டு வினாக்கள் அந்த தொகுப்பு முடிவடைகிறது. நாளைய தினத்திலிருந்து நாம் யூனிட் 6 பார்க்க இருக்கிறோம். எனவே தொடர்ந்தும் நமது CBSE King Tamil YouTube சேனலை தொடர்ந்தும் பார்த்து வாருங்கள். நிச்சயமாக ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சரி, முதல் வினா, இன்றைய முதல் வினா உங்கள் திரையில. இந்தியாவில் கரிம வரி எதன் மீது சுமத்தப்படுகிறது? நிலக்கரி. நிலக்கரியின் மீது சுமத்தப்படுகிறது. 3 மட்டும். இந்தியாவில் கரிம வரி எதன் மீது சுமத்தப்படுகிறது? 3 மட்டும். Option B. இது போன்ற வினாக்களிலே நாம் 3 என்று பார்த்துவிட்டு சியை செலக்ட் செய்து விடக்கூடாது. எனவே கீழே ABCD அதைத்தான் நாம் பார்க்க வேண்டும். இந்த ABCD என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை பார்த்து பின்பு நாம் விடையளிக்க வேண்டும். இதற்கு விடை 3 மட்டும், ஆப்ஷன் பி. இரண்டாவது வினா, இந்தியாவில் பொதுத்துறை பங்குகளை பெருமளவில் விற்க பயன்படுத்தப்பட்ட முறை. இந்தியாவில் பொதுத்துறை பங்குகளை பெருமளவில் விற்க பயன்படுத்தப்பட்ட முறை தேர்வு செய்த நிறுவனத்திற்கு விற்றல். தேர்வு செய்த நிறுவனத்திற்கு விற்றல். மூன்றாவது வினா, கரிபி ஹதாவோ என்பதன் பொருள் என்ன? கரிபி ஹதாவோ என்பதன் பொருள் ஏழ்மையை அகற்றுதல். கரிபி ஹதாவோ என்பதன் பொருள் ஏழ்மையை அகற்றுதல். அடுத்த வினா, இந்தியாவில் எப்போது பண மதிப்பிழப்பு நடவடிக்கை அறிவிக்கப்பட்டது? நவம்பர் 8, 2016. அடுத்த வினா, எந்த ஆண்டு சரக்கு மற்றும் சேவை வரி GST அறிமுகப்படுத்தப்பட்டது? இந்த வினா மீண்டும் மீண்டும் பார்க்கிறோம், மிக முக்கியமான வினா, 2017ஆம் ஆண்டு. அடுத்த வினா உங்கள் திரையில, இந்தியாவில் எந்த ஆண்டு புதிய மக்கள் தொகை கொள்கை அறிவிக்கப்பட்டது? ஏப்ரல் 16, 1976. அடுத்த வினா, தவறான கூற்றை கண்டுபிடிக்க. பாலின வளர்ச்சி குறியீட்டை GDI, மனித மேம்பாட்டு குறியீட்டை HDI கொண்டு ஆண் பெண்களுக்கிடையே உள்ள ஏற்றத்தாழ்வுகளின் அளவீடுகள். சமுதாயத்தில் பெண்களின் அந்தஸ்து என்பது தவறான கூற்று. அடுத்த வினா உங்கள் திரையில, திட்டமிடுதலுக்கு ஒரு வலிமை மிக்க தகுதி வாய்ந்த மற்றும் ஊழலற்ற ஆட்சி செய்தல் அத்தியாவசியமானது யார் கூற்று? மிக மிக முக்கியமான வினா. திட்டமிடுதலுக்கு ஒரு வலிமை மிக்க தகுதி வாய்ந்த மற்றும் ஊழலற்ற ஆட்சி செய்தல் அத்தியாவசியமானது, இது யாருடைய கூற்று? ஆர்தர் லூயிஸ் உடைய கூற்று.
ஒன்பதாவது வினா, 10வது ஐந்தாண்டு திட்டம் 2002 முதல் 2007 வரை. 10வது ஐந்தாண்டு திட்டம் 2002 முதல் 2007 வரை முன்னுரிமை வழங்கப்பட்டது. எதற்கு முன்னுரிமை வழங்கப்பட்டது? 10வது ஐந்தாண்டு திட்டம் 2002 முதல் 2007 வரை. அந்த திட்டம் எதற்கு முன்னுரிமை வழங்கப்பட்டது? வறுமை மற்றும் மக்கள் தொகை வளர்ச்சியை குறைத்தல். வறுமை மற்றும் மக்கள் தொகை வளர்ச்சியை குறைத்தல், ஆப்ஷன் ஏ. அடுத்த வினா, பன்னாட்டு நிதி நிறுவனம் தோற்றுவிப்பதற்கான தீர்மானம் எங்கு நிறைவேற்றப்பட்டது? பன்னாட்டு நிதி நிறுவனம் தோற்றுவிப்பதற்கான தீர்மானம் எங்கு நிறைவேற்றப்பட்டது? பிரிட்டன் வுட்ஸ் மாநாடு. அடுத்த வினா, முதல் மனிதவள மேம்பாட்டு அறிக்கையானது 1990ஆம் ஆண்டு UNDP நிறுவனத்தால் டேஸ் என்ற பொறியியல் அறிஞர் வழிகாட்டுதலின்படி வெளியிடப்பட்டது. முககப் உல் ஹக். முககப் உல் ஹக். முகஹப் உல் ஹக் என்பவரால் தான் முதல் மனிதவள மேம்பாட்டு அறிக்கையானது 1990ஆம் ஆண்டு UNDP நிறுவனத்தால் வெளியிடப்பட்டது. அடுத்த வினா உங்கள் திரையில, யுனிசெப்பின் தலைமையகம். யுனிசெப்பினுடைய தலைமையகம் நியூயார்க். யுனிசெப்பினுடைய தலைமையகம் நியூயார்க். அடுத்த வினா, பின்வருவனற்றுள் இந்தியாவில் தேசிய வருமானத்தை அளவிடுவதில் சிக்கல் அல்லாத ஒன்று எது? அதிக எண்ணிக்கையிலான நிறுவனங்கள். அடுத்த வினா, கீழ்கண்டவற்றில் ஒன்று 9வது ஐந்தாண்டு திட்டத்தின் கீழ் குறைந்தபட்ச அடிப்படை பணிகள் திட்டத்தில் இடம்பெறவில்லை. மிக மிக முக்கியமான வினா, இடம்பெறவில்லை என்று கேட்கப்பட்டிருக்கிறது. தற்சார்பை அடைவதற்கான முயற்சிகளை வலிமைப்படுத்துதல். அடுத்த வினா, பட்டியல் 1ஐ 2உடன் பொருத்துக. இடதுபுறத்திலே முழு வறுமை, முன்னிலை வறுமை, இரண்டாம் நிலை வறுமை, நகர்ப்புற வறுமை என்றும், வலதுபுறத்திலே திறமையற்ற குடும்ப நிர்வாகம், வேலை சார்பு, அடிப்படை வசதிகள் இல்லாமை, அமைப்பு சார்ந்த வறுமை என்று இருக்கிறது. இதை நாம் பொருத்தினோமே ஆனால் முழு வறுமை, அடிப்படை வசதிகள் இல்லாமை, முன்னிலை வறுமை, அமைப்பு சார்ந்த வறுமை, இரண்டாம் நிலை வறுமை, திறமையற்ற குடும்ப நிர்வாகம், நகர்ப்புற வறுமை, வேலை சார்பு. மீண்டும் ஒரு முறை பார்த்து விடலாம். முழு வறுமை, அடிப்படை வசதிகள் இல்லாமை, முன்னிலை வறுமை, அமைப்பு சார்ந்த வறுமை, இரண்டாம் நிலை வறுமை, திறமையற்ற குடும்ப நிர்வாகம், நகர்ப்புற வறுமை, வேலை சார்பு. எனவே 3 4 1 2 இதற்கு சரியான விடை.
அடுத்த வினா, நிரல் ஒன்றை நிரல் பியுடன், அதாவது நிரல் ஏவை நிரல் பியுடன் பொருத்துக. இடதுபுறத்திலே 1969, 1980, 1949, 1973. இது மிக மிக முக்கியமான வினா. வலதுபுறத்திலே மொத்த கோதுமை கொள்முதல் நாட்டுடைமை, 14 வணிக வங்கிகள் நாட்டுடைமை, RBI அரசுடைமை, 6 வணிக வங்கிகள் அரசுடைமை ஆக்கப்பட்ட ஆண்டுகளாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை நாம் சரியாக ஆண்டுகளோடு பொருத்த வேண்டும். 1969 14 வணிக வங்கிகள் நாட்டுடைமை ஆக்கப்பட்டது. 1980 6 வணிக வங்கிகள் அரசுடைமை ஆக்கப்பட்டது. 1949 RBI அரசுடைமை ஆக்கப்பட்டது. 1973 மொத்த கோதுமை கொள்முதல் நாட்டுடைமை ஆக்கப்பட்டது. எனவே இதற்கு சரியாக பொருந்திய விடை 2, 4, 3, 1 என்பது சரியான விடை. அடுத்த வினா உங்கள் திரையிலே, கிராமப்புற சாலை உள்கட்டமைப்பை உருவாக்க பின்வரும் திட்டங்களில் எது செயல்படுத்தப்பட்டது? கிராம் சதக் யோஜனா. கிராம் சதக் யோஜனா. அடுத்த வினா, தற்போது எத்தனை பயிர்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை வழங்கப்படுகிறது? 23 பயிர்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை வழங்கப்படுகிறது. அடுத்த வினா, காலவரிசைப்படி ஒழுங்கமைக்கவும். 1 தமிழ்நாடு ஜமீன்தாரி ஒழிப்பு சட்டம், 2 ரயத்துவாரி அமைப்பு, 3 ஜமீன்தாரி அமைப்பு, 4 மகள்வாரி அமைப்பு. இதை சரியாக காலவரிசைப்படி அமைத்தோமே ஆனால் முதலிலே ஜமீன்தாரி அமைப்பு, பின்பு ரயத்துவாரி அமைப்பு, அதற்கடுத்தபடியாக மகள்வாரி அமைப்பு, இறுதியாக தமிழ்நாடு ஜமீன்தாரி ஒழிப்பு சட்டம். எனவே ஆப்ஷன் பி 3, 2, 4, 1 என்பது சரியான விடை. இன்றைய அதிமுக்கிய வினாவினுடைய இறுதி வினா, ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தில் காப்பீட்டின் அதிகபட்ச வரம்பு என்ன? 5 லட்ச ரூபாய். ஆப்ஷன் பி இதற்கு சரியான விடை. இதுவரை நாம் இதற்கு முந்தைய ஆண்டுகளிலே வந்த அதிமுக்கிய வினாக்களை எல்லாம், பொருளாதாரம் சார்ந்த வினாக்களை எல்லாம் பார்த்து விட்டோம். இனி வரக்கூடிய நாட்களிலே யூனிட் 6 சார்ந்த வினாக்களை பார்க்க இருக்கிறோம். எனவே தொடர்ந்து இணைந்திருங்கள். இது CBSE King Tamil YouTube channel. இது சாதனையாளருக்கான தளம், சாதிக்க துடிப்போருக்கான தளம். மீண்டும் ஒரு அற்புதமான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் விருதுநகர் சீனிவாசன். நன்றி, வணக்கம்.